என் அன்பு வணக்கம். இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான ஒரு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ஆர் டின்னர் அந்த மாதிரி கூட சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி எனக்கு 3 இட்லி மிச்சமாச்சு. அந்த இட்லி எடுத்து வச்சுட்டு இருந்தேன். அந்த இட்லி நல்லா உதிர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி எல்லா இட்லிகளையும் நம்ம உதிர்த்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். 3 இட்லி இருந்தது. ஸோ ஒன் பை ஒன்னாக எல்லாத்தையுமே உதிர்த்தாச்சு. இந்த மாதிரி பாருங்கள், சூப்பராக. ஸோ எடுத்து தனியாக வச்சுட்டு கேஸ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கலாம். பேனில் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஆயில் ஊற்றிக்கலாம். நான் ரீஃபண்ட் ஆயில் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் லைட்டாக பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு ஆனியனை கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அதோடு சேர்த்து காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 3 காஞ்ச மிளகாய் 2ஆக கட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த மாதிரி கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாத்தையுமே நல்லா வதக்கி கொடுத்துடலாம். ஸோ ஒரு சிம்பிளான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான். ஸோ டின்னராக கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இது பேச்சுலராக இருக்கவங்க கூட இந்த மாதிரி செய்யலாம் நம்ம. ஸோ இட்லியே வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு ரெசிபியாக செய்யலாம். ஸோ நம்ம எல்லா இட்லியும் அதில் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். ஆட் பண்ணி நல்லா அனல் கம்மியாக வச்சுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம் கைவிடாமல். உப்பு தேவையான அளவு யூஸ் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட பச்சை மிளகா இருந்தால் பச்சை மிளகா யூஸ் பண்ணிக்கோங்க. நான் காஞ்ச மிளகா தான் ஆட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான். ரொம்ப சூப்பராக நம்மளோட இட்லி உப்புமா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் வீட்டில். ஸோ இதே மாதிரி நம்ம சேனலை யாராச்சும் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. வாழ்க்கையில் ஷேர் பண்ணுங்கள், ரொம்பவும் நல்லது. ஸோ வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் நான் உங்களை சந்திக்கிறேன். மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் Hannas Kitchen Tamil. Thank you for வாட்சிங்.